ஓம் நமச்சிவாய நமக. வணக்கம் சிவநேச செல்வங்களே. நம்ம சிவபுராணத்துக்கான பொருள் உணர்ந்து பாடுதல் கான முயற்சியில் இறங்கியிருக்கோம். இது வரைக்குமே 15 வரிகளுக்கான பொருள்களை நம்ம பார்த்து தெளிவு அடைஞ்சிருக்கோம். இப்போ 16வது வரியிலிருந்து நம்ம அடுத்து வரும் வரிகளுக்கான பொருள் என்ன சொல்லப்பட்டிருக்கு திருவாசகத்தில், மாணிக்கவாசகர் நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு அந்த பாடலோட அர்த்தத்தையும் நம்ம பார்க்கலாம். சிவாய நம. ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவன் என் சிந்தையில் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, தெவிட்டாத ஆனந்தத்தை ஊட்டி நம்மளை வளர்க்கக்கூடிய சிவபெருமான் மலைக்கு ஒப்பானவனது திருவடிக்கு வணக்கம். சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால், சிவபெருமான் யாண்டும் என் மனதில் வீற்று இருப்பதால் அவனது திருவருளை துணையாக கொண்டு அவனது திருவடியை தொழுது அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. விளக்கின் வெளிச்சத்தை கொண்டு விளக்கு அறியப்படுகிறது. சூரிய வெப்பத்தை கொண்டு சூரியனை அறிகிறோம். அங்கனம் இறைவனை அருளை கொண்டே இறைவனை அறிகிறோம். அவனை அறியும் அளவுக்கு நாம் அவனுக்கு ஆட்படுகிறோம். அப்படி ஆட்படுவது வணக்கமாகிறது. சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். முந்தை வினை அப்படின்னா பூர்வ ஜன்ம ஜன்மாந்தரங்களில் செய்த பல வினை. ஆக நான் ஆனந்தம் அடைதல் பொருட்டும் எனது பலவினை கெடுதல் பொருட்டும் யாண்டும் நினைத்துள்ள சிவ தத்துவங்களை உணர்ந்து ஓதுவேன் அப்படின்னு முந்தை வினை முழுதும் நான் ஓய உரைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்குது. ஆக தாயை காணவில்லை என்று அழுகிற குழந்தைக்கு வேறு வஸ்துகளை காட்டி மகிழ்விக்க வேண்டும்.
ஒரு குழந்தைக்கு அம்மாவை காணோம் அப்படின்னு சொன்னால் வேறு ஏதாவது அங்கே பாரு, நிலா பாரு, அதை பாரு, இதை பாருன்னு சொல்லி நம்ம வேறு ஏதாவது காட்டி மகிழ்விக்கிறோம். அப்போது அந்த குழந்தை அழும், அந்த வினை ஓயும், அவ்வளோதான். அழுகிற வினை ஓயும். இது சாரும் பிரபஞ்சத்தை நாடியிருந்ததனால் என் வினை பெருகியது. அது ஆரம்பத்தில் இன்பமாகவும் முடிவில் துன்பமாகவும் பரிணமித்துள்ளது. இனி சிவஸ்வரூபத்தின் ஊறி இருப்பதற்கு ஏற்ப எனக்கு துன்பம் கலவாத பேரின்பம் தலை தோங்குகிறது. உடலை உடற்கூட்டி நின்று பல வினையை சிவானந்தத்திலிருந்தும் என் மனது வாங்கிக் கொள்வதில்லை. ஆதலால் பிராரப்த கர்மா இருந்தும் அது இல்லாததற்கு நிகராகிறது. புராணம் என்னும் பதம் பழமை என பொருள்படுகிறது. சிவ தத்துவமானது அனைத்துக்கும் முன்னமே இருப்பது. ஆதலால் அது புராணம். சிவாய நம. இப்போ நான் இந்த பொருள்களை சுருக்கி விரித்து சொல்லணும்னு நினச்சிருந்த பொழுதெல்லாம் அப்படி அதில் எவ்வளவுமே சுருக்க முடியாத அளவுக்கு இருக்கிறனால இதில் இருக்கிற மாதிரியே படித்து காமிச்சா இந்த திருவாசக புத்தகம் யாரோட கையில் இல்லைனாலும் அந்த புக்கு என் கையில் கொடுத்த இறைவனுக்கு அவர் கொடுத்த இந்த வாய்ப்புக்கு ஒரு நல்ல ஒரு பணியாக இருக்கட்டுமேனு அதை அப்படியே படித்து கொண்டு வர்றேன் நான். அதை நீங்களும் உணர்ந்து படித்து அருள் பெறுமாறு அம்மா கேட்டுக்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.